வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக நம்ம பெரியம்மா போயிட்டு ரேணுகா வந்துட்டு இயற்கையாக தான் இறந்தாங்க, அவங்களே விழுந்து தான் இறந்தாங்க, சூசைடு தான் இது, மற்றபடி இவங்களை யாரும் கொலை பண்ணல, இது மர்டர் இல்லை அப்படின்ற மாதிரி டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி நம்ம மல்லியும் பெரியம்மா வாங்கிட்டு வராங்க. அந்த சர்டிஃபிகேட்டை கோர்ட்டில் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட மல்லி கொண்டு வந்துட்டு இருக்க இந்த டைமில் நம்ம ராஜேஸ்வரி இந்த விஷயம் தெரிஞ்சு ஒரு மோசமான ஐடியா பண்ணுறாங்க. என்னடா ஐடியான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா ரேணுகாவோட மரணம் வந்து கொலை தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்கான சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி அதை மல்லிக்கிட்ட மாற்றி கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற ஒரிஜினலையும் இவங்க சுட்டுடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படி மல்லிக்கு தெரியும்னு தெரியலைங்க அப்படி தான் நினைக்கிறீங்க. நம்ம மனோகர் போட்டு கொடுத்துறாரு. ஆமாங்க, மனோகர் இருக்கும் போதே நம்மளோட ரஞ்சிதா அந்த காப்பியை ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. இந்த காப்பியில் ரேணுகா வந்து உண்மையிலே இயற்கையாக தான் மரணம் அடைஞ்சாங்க, அவங்க ஸ்லிப்பாக விழுந்து தான் இறந்தாங்க, இதில் கொலைலாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் அதனால தான் நான் ரிப்போர்ட்டை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட மனோகர் என்ன பண்ணுறாருன்னா அமைதியாக ஒரு ஓரமாக போயிட்டு நம்ம மல்லிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மல்லி உங்ககிட்ட இருக்கிற ரிப்போர்ட் வந்து ஒரிஜினல் கிடையாது, அது ஃபேக்கு, ஒரிஜினல் வந்து இவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மல்லியோ ஐயோ ஐயோ போச்சா அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கவலை இல்லைங்க, இதுக்கு அடுத்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னடா ஆப்ஷன் கேட்குறீங்களா? சொல்கிறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்காக நம்ம மல்லி கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, ரொம்ப அதிகமாக போராடி இருக்காங்க. ஒரு உதவி, கடந்த காலத்தில் பண்ண உதவி, அவங்க பண்ண பண்ணி புண்ணியம், இதெல்லாம் விஷயம் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் நம்ம விஜய்க்காக இந்த சர்டிஃபிகேட்டை அங்கே வாங்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா வாங்கியிருக்கவே முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த சர்டிஃபிகேட்டை வந்து அந்த டாக்டர்கிட்ட மல்லி போராடி வாங்கியிருக்காங்க. இது பெரியம்மா சப்போர்ட் இல்லைனாலே முடிஞ்சிருக்காதுங்க. ஏன்னா பெரியம்மா இல்லாமல் மல்லியால் இதை சாதிச்சிருக்க முடியாது, சாதிக்க வாய்ப்பும் இல்லை. அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு சாதிச்சது கொஞ்ச நேரத்தில் வீணாகி போச்சு நினைக்கும் போது தான் மனசு கஷ்டப்படுறாங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரி இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது, அங்கே யார் அவங்க வந்து ஸ்பையை வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் கேட்குறீங்களா? அங்கே அந்த கம்பவுண்டர் தாங்க அந்த ஸ்பை. அவன் தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பொம்பளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்திருக்கா, வந்து இந்த மாதிரி பேப்பரில் எழுதி வாங்கியிருக்காங்க, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ல, நான் இது இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒன்று கொடுத்துருக்கேன், நீ என்ன பண்ண அதை ரெண்டையும் மாற்றி வச்சிரு, வேறு எதுவும் பண்ணாத, இவ ஸ்வைப் பண்ணிரு போதும், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் கூட பார்க்க தேவையில்ல, அதுக்காக மீதி கோர்ட்டே பார்த்துக்கும், பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, உனக்கு வர வேண்டிய காசு உன் அக்கௌண்ட்டுக்கு டான்னு வந்து சேர்ந்துடும், நீ எது பண்ணித்தையும் கவலைப்படாத, ஒரி பண்ணிக்காத, சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்ல, எப்பட்றா இதை மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலே கம்பவுண்டர் சுற்றிட்டு இருக்கேன். உடனே நேராக போயிட்டு அங்கேருந்து பேப்பரை டக்குன்னு மாற்றிடுறாங்க. ஆமாங்க, மல்லி அச அந்த நேரத்தில் அசால்ட்டாக மாற்றிடுறான். பிட் பாக்கெட் கூட அவ்வளோ வேகமாக அடிக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் நம்ம கம்பவுண்டர் இவ்வளோ அழகாக பண்ணுறான். ஒருவேளை கடந்த காலத்தில் பிட் பாக்கெட்டாக இருந்துருப்போனா எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக க்யூட்டாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த இடத்த விட்டு விலகிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்கிறேன் வாங்க. இன்னொரு பக்கம் விஜய் எப்படியும் நம்ம ரிலீஸ் ஆயிடுவோம், நம்ம மல்லி நம்மளை வெளியே எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியாத உண்மை என்னன்னா ரொம்ப கஷ்டங்க விஜய் வெளியே வர்றது. ஏன்னா அதுக்காக எல்லா போராட்டமும் எல்லா இதுவும் நம்ம மல்லி பண்ணிட்டு இருந்தாலும் சதி வேலை நிறைய நடக்குது. இன்னும் கதிரேசன் என்னென்ன சதி பண்ண போறாருன்னு, எப்படி விஜயை கஷ்டப்படுத்தலாம், விஜய் எப்படி உள்ளே வச்சு முடிக்கலான்ற நிறைய ஒரு இது போயிட்டுருக்கு. ஸோ அதுல இருந்தெல்லாம் எப்படி தப்பிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேம் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. இன்னொரு ஹெல்த்தி டிப்ஸுங்க, என்ன கேட்குறீங்களா? நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஓகேங்களா? இது உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி சாப்பிட்றதும் தப்பா கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஸோ நல்லதாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க, கெட்டதாக இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you so much, tata.